கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு இறையரசை பற்றி போதிக்கவே இவ்வுலகிற்கு வருகை தந்தார் என மாற்கு 1ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வாக்கியங்களில் நாம் காணலாம். இறையரசை பற்றி விளங்கப்படுத்துவதற்கென பல வகையான உவமைகளை அவர் பயன்படுத்தியுள்ளார். லூக்கா 13ஆம் அதிகாரம் 18ஆம் 19ஆம் வாக்கியங்களில் அவர் கடுகு விதை உவமையை குறித்தும் புளித்தமா உவமையை குறித்தும் இங்கு பேசுகின்றார். இதனை மாற்கு 4ஆம் அதிகாரம் 30ஆம் 31ஆம் வாக்கியங்களிலும் நாம் காணலாம். சிறப்பாக ஓர் விதை இந்த பூமியில் விதைக்கப்பட்டு அது பலன் கொடுக்கும் வரை நீண்ட காலம் எடுக்கின்றது. இதனால் மானிடர்கள் சோர்வடைகின்றார்கள். எனவே இறையாட்சியும் இந்த பூமியிலே சிறிது சிறிதாக வளர்ந்து கடுகு விதையை போன்று அது செடியாகும் வரை நீண்டதொரு காலம் எடுக்கும் என கூறுகின்றார். எனவே நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதே இதிலிருந்து வெளிவரும் உண்மையாகும். புளித்த மா உவமையை எடுத்துக் கொள்வோமேயானால், ஒரு பெண்மணி புளித்த மாவை எடுத்து மாவுக்குள்ளே இடுகின்றாள். அது எவ்வாறு புளிக்கின்றது என்றது எமக்கு தெரியாது. ஆனால் அது புளிப்படைகின்றது. அதே போன்று இறையரசு மனித முயற்சியினால் அல்ல, அது கடவுளுடைய பலத்தினால் வளர்கின்றது என்ற உண்மையை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஓர் விதைக்கின்றவன் உவமையில் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 1-9 விதைகள் வேறுபட்ட நிலங்களிலே விழுகின்றன. ஆனால் ஒரு சில மாத்திரம் பலனளிக்கின்றன. எனவே நாங்களும் பலனளிக்கவில்லையே என்று சோர்வடையாமல் விரக்தி அடையாமல் இறையாட்சியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்தும் அயராது உழைக்க அழைக்கப்படுகின்றோம். நாமே இறையரசின் உபகரணங்கள், இறை அரசின் மாதிரிகள், இறை அரசின் அடையாளங்கள் என்ற தொனியில் தொடர்ந்து பயனாற்ற எல்லாம் வல்ல கடவுள் தமது அருளையும் ஆசியையும் எமக்கு தருவாராக.